Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
Parangimalai railway ஸ்டேஷனில் மாணவி சத்யாவை ரயிலில் தள்ளி கொடூரமாக கொலை செய்த sathish என்ற அரக்கனுக்கு இப்போது கோர்ட்டு தூக்கு தண்டனை விதித்து அதிரடி காட்டியுள்ளது. மாணவி sathya கொலை சென்னை மட்டுமின்றி மொத்த தமிழகத்தையும் உலுக்கிய வழக்குகளில் ஒன்று. அன்று கொலைக்கு பிறகு sathish அளித்த வாக்குமூலம் திடுக்கிட வைத்தது. மாணவி சத்யாவுக்கு என்ன நேர்ந்தது? sathish அரக்கனானது ஏன்? அவன் அளித்த வாக்குமூலம் என்ன? உச்சபட்ச தண்டனை கிடைத்தது எப்படி என்பது பற்றி பார்க்கலாம். சென்னை ஆதம்பாக்கம் ராஜா தெரு போலீஸ் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த மாணிக்கம் வரலட்சுமி மகள் sathya, வயது இருபது. தியாகராஜ நகரில் உள்ள கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். சத்யாவின் அம்மா வரலட்சுமி தலைமை காவலர். இவர்கள் வசித்த பகுதியில்தான் அரக்கன் sathish குடும்பமும் இருந்தது. சதீஷுக்கு அப்போது இருபத்தி மூன்று வயது. அவனது அப்பா தயாளன் ஓய்வு பெற்ற போலீஸ் எஸ்ஐ. சத்யாவை sathish காதலித்து வந்தான். அடிக்கடி அவரது பின்னால் சென்று தன்னை காதலிக்கும்படி வற்புறுத்தி தகராறு செய்தான். சம்பவம் நடப்பதற்கு சில நாட்கள் முன்பு கூட சத்யாவிடம் வம்பு செய்திருந்தான். இது தொடர்பாக சத்யாவின் குடும்பத்தினர் போலீசில் புகார் செய்தனர். இருவரின் குடும்பத்தினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் சமாதானம் பேசி அனுப்பி வைத்தனர். சதீஷையும் எச்சரித்தனர். இப்படியொரு சூழலில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி அந்த கொடூர சம்பவம் நடந்தது. வழக்கம் போல் கல்லூரி செல்வதற்காக பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தார் sathya. சக தோழிகளுடன் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கு வந்த sathish சத்யாவை வழிமறித்து தகராறு செய்தான். அந்த நேரத்தில் தாம்பரத்தில் இருந்து பீச் ஸ்டேஷன் நோக்கி மின்சார ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. ரயில் பக்கத்தில் வந்ததும் கண் இமைக்கும் நேரத்தில் சத்யாவை பிடித்து ரயில் இன்ஜினுக்குள் தள்ளிவிட்டான் அரக்கன் sathish. சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி sathya பரிதாபமாக உயிரிழந்தார். கொடூர சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சதீஷை பிடிக்க ஓடி வந்தனர். அதற்குள் அவன் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டான். மாம்பலம் ரயில்வே போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்தனர். துரைப்பாக்கம் பகுதியில் பதுங்கியிருந்த sathish கைது செய்யப்பட்டான். இதற்கிடையே சத்யாவின் அப்பா மரணம் அடைந்தார். மகள் கொல்லப்பட்ட துக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் விஷம் குடித்து உயிரை மாய்த்தார். கொல்லப்பட்ட sathya உடலும் உயிர்விட்ட அப்பா மாணிக்கம் உடலும் ஒரே நேரத்தில் தகனம் செய்யப்பட்டன. இந்த சம்பவம் மக்களை கொந்தளிக்க வைத்தது. சதீஷை சும்மா விடக்கூடாது, அவனுக்கு அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். உடனே வழக்கு விசாரணையை ரயில்வே போலீசாரிடம் இருந்து சிபிசிஐடிக்கு மாற்றிய அப்போதைய டிஜிபி சைலேந்திரபாபு உத்தரவிட்டார். கைதான அரக்கன் sathish போலீசில் அளித்த வாக்குமூலம் திடுக்கிட வைத்தது. அவன் கூறியது, சத்யாவை இரண்டு வருடமாக காதலித்து வந்தேன். என் காதலை அவர் ஏற்கவே இல்லை. பலமுறை வற்புறுத்தினேன், அவர் கண்டுகொள்ளவில்லை. நான் காத்திருந்தும் சத்யாவின் மனம் மாறவில்லை. அவரை என்னால் மறக்கவும் முடியவில்லை. எனக்கு கிடைக்காதவர் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று நினைத்தேன். சத்யாவை கொலை செய்ய முடிவெடுத்தேன். இருப்பினும் கடைசியாக ஒரு முயற்சி செய்யலாம் என்று கருதினேன். தினமும் பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷன் வந்துதான் sathya college போவார். சம்பவத்தன்று அங்கு அவரை சந்திக்கலாம் என்று போனேன். சத்யாவுக்காக காத்திருந்தேன். நினைத்தது போலவே தோழிகளுடன் வந்தார். அவர் பக்கத்தில் சென்று பேசினேன். ஆனால் என்னை ஒரு பொருட்டாகவே sathya மதிக்கவில்லை.
இனி வேறு யாருக்கும் அவள் கிடைக்கக்கூடாது என்று அந்த கணம் தீர்க்கமாக முடிவெடுத்தேன். அந்த நேரம் பார்த்து மின்சார ரயில் வந்தது. உடனே அதில் அவளை தள்ளிவிட்டு கொலை செய்தேன் என்று sathish வாக்குமூலம் அளித்தான். சதீஷுக்கு அதிகபட்ச தண்டனை வாங்கிக் கொடுக்கும் முனைப்புடன் சிபிசிஐடி போலீசார் ஆதாரங்களை திரட்டினர். கொலையை நேரில் பார்த்த சத்யாவின் தோழிகள் மற்ற பயணிகள் ரயில்வே போலீசாரிடம் வாக்குமூலம் வாங்கினர். ரயில் இன்ஜின் டிரைவரின் வாக்குமூலமும் முக்கிய ஆதாரமாக சேர்க்கப்பட்டது. சதீஷுக்கு எதிரான சிசிடிவி காட்சி உள்ளிட்ட மற்ற ஆதாரங்களையும் திரட்டினர். வலுவான ஆதாரங்கள், நேரில் பார்த்தவர்களின் சாட்சி, அரசு தரப்பு வைத்த நேர்த்தியான வாதம்தான் இப்போது சதீஷுக்கு அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது என்று போலீஸ் வட்டாரம் கூறியது.